இன்றைக்கி மதியத்துக்கு பார்த்திங்கன்னா தக்காளி சாதம் தாங்க செஞ்சிட்ருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு தக்காளி சாதம் செஞ்சு. சரி இன்றைக்கி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் செஞ்சிட்ருக்கேன். தக்காளி விற்கிற விலைக்கு தக்காளி சாதமா அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்பீங்க. சும்மா ஒரு 2-3 தக்காளி போட்டு தான் செய்கிறேன். ஃபஸ்ட்டு வானல் வச்சுட்டு வானலில் கொஞ்சமாக எண்ணெய் நெய் ஊற்றிக்கணும். அதுக்கப்புறம் பட்டை லவங்கம் ஏலக்காய் போட்டுட்டு பெரிய வெங்காயம் நல்லா ஃபைனாக கட் பண்ணி அதில் போட்டுட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா அதில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பட்டை லவங்கம் சோம்பு இதெல்லாம் வச்சு நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு அதோடய ஆட் பண்ணிடணும். கூடவே 3 தக்காளி போட்டிருக்கேன். அதாவது இந்த பச்சை கலர் டம்ளர் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதில் தான் ஒரு டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். அதுக்கு 3 டம்ளர் தக்காளி போட்டிருக்கேன். போட்டுட்டு கூடவே பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், உப்புத்தூள், கொத்தமல்லி தழை இதெல்லாம் போட்டுட்டு நல்லா கிளறிக்கணும். அவ்வளோதான். நல்லா கிளறிட்டு அந்த எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா பிரிஞ்சு வரணும். மேலே பிரிஞ்சு வர்றப்போ என்றைக்குமே இந்த மாதிரி சாதத்துக்கு வந்து கொதிக்கக்கூடாது தண்ணி. அதாவது நுர வருது இல்லையா, அந்த சமயத்தில் நம்ம அரிசியை போட்டுடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அப்புறம் நம்ம அரிசியை போட்டுட்டு தண்ணி பாருங்கள் அளவாக அந்த மேலாக இருக்கணும். அரிசி ரொம்ப மேலே இருக்கக்கூடாது. அரிசிக்கும் தண்ணிக்கும் கொஞ்சம் கேப் அவ்வளோதான் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நல்லா சாதம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உதிரியாக வரும். இது அப்படியே biryani சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இதை ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நான் கொடுக்குறேன். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். பாஸ்மதி ரைஸ் தான் போட்டிருக்கேன். அரிசி பாருங்கள் எவ்வளோ அப்படியே நீட்ட நீட்டமாக வந்திருக்கு பார்த்திங்களா. ஒரு அரிசி கூட உடையில. தண்ணி நம்ம அளவாக வைக்கணும், அங்கே தான் இருக்குது விஷயம்.
தண்ணி பார்த்திங்கன்னா அந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கால் டம்ளர் தண்ணி தான் ஊற்றணும். அரிசி ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறி இருக்கணும். நல்லா ஊறினாலே போதும், நல்லா பொல பொலன்னு வந்துடும் சாதம். முக்கால் டம்ளர் ஊற்றிட்டு நான் காமிச்சேன் இல்லையா அளவு, அந்த மாதிரி அரிசிக்கு மேலே கொஞ்சம் தண்ணி இருந்தாலே போதும். அதுவே நல்லா உங்களுக்கு உதிரியாக வந்துடும். நீங்கள் இதை பார்த்துட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.